ஓம் சாந்தி. ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைய முரளியின் வரதானம். யோகா மூலமாக உயர்ந்த ஸ்திதியின் அனுபவம் செய்யக்கூடிய டபுள் லைட் ஃபரிஷ்தா ஆகுக. அதாவது எப்பொழுது நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய சொல், நம்மளுடைய கர்மம் இதையெல்லாம் தூய்மையாக்கி கொண்டிருக்கிறோமோ, எப்பொழுது நமக்குள்ளே ஏற்படுகின்ற இந்த எண்ணங்களை நாம் பரிசீலனை செய்கிறோமோ, அதை உயர்வான எண்ணங்களாக மாற்றுகிறோமோ, அப்பொழுது இந்த யோகா கூட என்ன பண்ணிடும் அப்படின்னா ரொம்ப உயர்ந்த ஸ்திதியை உருவாக்கும். பாபா என்ன சொல்கிறாரு? மொதல் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து அப்படிங்கிறார். ஆத்மா என்று உணர்வது அப்படின்னாலே தான் தூய்மையான ஆத்மா. தூய்மையான ஆத்மா என்றால் அந்த ஆத்மாவினுடைய மனம் எதை எண்ண வேண்டும், வாய் எதை பேச வேண்டும். இந்த சரீரத்தை தரித்திருக்கு இல்லையா இந்த ஆத்மா. அப்போ இந்த சரீரத்தின் மூலமாக என்னென்ன காரியங்கள் செய்கிறதோ அது தூய்மையின் ஆதாரத்தில் இருக்கணும். அப்போ இப்படி ஆத்மாவானது தனது சுயராஜ்யத்தை பெற்று பரமாத்மாவை நினைவு செய்யும் பொழுது என்ன ஆயிடுது? ரொம்ப உயர்ந்த ஸ்திதியை அடையுது. அப்பொழுது தன்னுடைய சூக்ஷ்ம சரீரத்தை பெற்று விடுகிறது. அப்பொழுது இங்கிருந்தபடியே உலகத்திற்கு எல்லாம் சேவை செய்வதற்கான சக்தியை பெற்று விடுகிறது. அப்படி அந்த உயர்ந்த மனோஸ்திதி, அதனை அனுபவம் செய்யக்கூடிய டபுள் லைட் ஃபரிஷ்தா ஆகுக. ஃபரிஷ்தாக்களுடைய கால்கள் பூமியில் பதியாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபரிஷ்தாக்கள் தேக உணர்வில் வரவே முடியாது. அப்போ நாம் இப்போ தேக உணர்வில் இருந்தோம்னா ஃபரிஷ்தா ஆக முடியாது. அப்போ முதல்ல ஆத்ம அபிமானி பயிற்சியின் மூலமாக தன் ஆத்மா அப்படின்ற விஷயத்தை நிலைநிறுத்த வேண்டும். நான் ஆத்மா தான் ராஜா, ஆத்மாதான் எஜமான், ஆத்மா தான் மாலிக், இந்த கர்மேந்திரியங்களின் மாலிக், மனம் புத்தி சமஸ்காரத்தினுடைய மாலிக். என்னுடைய கட்டளைக்கேற்றபடி எனது மனமானது செயல்படும். எந்த பழைய சமஸ்காரமும் என்னை கட்டுப்படுத்த முடியாது. இப்படி ஆத்மா தன்னுடைய சுயராஜ்யத்தை பெறுவது. அந்த அதை பெற்ற பிறகு பரமாத்மாவை நினைவு செய்தோம் என்றால் நாம் டபுள் லைட் ஃபரிஷ்தா ஆயிடலாம். அப்படின்னா நாம் இங்கிருந்தபடி என்ன எண்ணம் உருவாக்கினாலும் அது உலகத்தின் எந்த மூலையிலும் போய் கூட போய் சேரும். நம்மளுடைய நல்ல சிரேஷ்டமான மனோநிலையில் இருக்கும் பொழுது உருவாக்குகின்ற எண்ணங்கள் இந்த உலகத்தையே சுத்தப்படுத்திடும். ஐந்து தத்துவங்கள் சுத்தமாகும், மற்ற ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தி கிடைக்கும். ஸோ அந்த உயர்ந்த மனோஸ்திதியின் மூலமாக டபுள் லைட் ஃபரிஷ்தாவாக ஆகுக அப்படிங்கிறார். விஸ்தாரம் பார்க்கலாம். ராஜயோகி குழந்தைகளாகிய நீங்கள் யோகாவில் உயர்ந்த ஸ்திதியின் அனுபவம் செய்கிறீர்கள். நம்ம சாதாரணமாகவே அமர்ந்து யோகம் செய்யும் பொழுது நமக்கு உயர்ந்த ஸ்திதி அனுபவமாகுது இல்லையா? ஹத யோகிகள் சரீரத்தை மேலே எழுப்புகிறார்கள். என்னென்னமோ செய்கிறாங்க. அதுக்கு பேர் லெவிடேஷன் சொல்லுவாங்க, மிதக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஹத யோகிகள் குண்டலினி சக்தியை மேலே எடுத்துகிட்டு வராங்கங்கிறாங்க. இப்போ நிறைய விஷயங்கள் செய்கிறாங்க. நீங்கள் எங்கிருந்தாலும் உயர்ந்த ஸ்திதியில் இருக்கிறீர்கள். இப்போ ஹத யோகிகள் மாதிரி நாம் சரீரத்தை எல்லாம் மேலே எழுப்ப வேண்டியதில்லை. இங்கே நம்ம என்ன பண்ணணும்? உயர்ந்த ஸ்திதியின் மூலமாக ஃபரிஷ்தா ஸ்வரூபத்தை நாம் உருவாக்குகின்றோம். அதனால்தான் யோகிகள் உயர்ந்தவர்கள் என்று கூறுகிறார்கள். பாபாவை என்ன வரதானம் கொடுத்தாரு? யோகி பவ பவித்ர பவ, யோகி ஆகுங்கள், பவித்திரமானவர்களாக ஆகுங்கள் அப்படிங்கிறார். அப்போ அதுதான் உயர்ந்த நிலை. உல உங்களது மனநிலையின் இருப்பிடம் உயர்ந்தது. ஏனென்றால் டபுள் லைட் ஆகிவிட்டீர்கள். மனநிலையின் இருப்பிடம் உயர்ந்தது. மனம் வந்து கீழே இருக்காது. மனம் பறக் பறக்கிற கலையில் வந்துடும். கீழே இருக்காதுன்னு என்ன அர்த்தம்? மனதினுடைய மனதில் வந்து வீண் எண்ணங்களின் சுமை இருக்காது. நம்மளை வந்து எந்த விதமான எதிர்மறை உணர்வுகளும் அமுக்காது. சொல் நம்ம சில சமயம் வந்து பயம் வரும் பொழுது ஏதோ கழுத்தை பிடிக்கிற மாதிரி நெரிக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது பாருங்கள். ரொம்ப அசௌகரியமான ஒரு சூழ்நிலை உருவாகுது நமக்கு மனதில். அப்போ பறக்கும் கலையில் இருக்கிற ஆத்மாக்கள் மனது எப்படி இருக்கும்? லேசாக இருக்கும். எண்ணங்கள் அதிசிரேஷ்டமானதாக இருக்கும். அமைதியினுடைய வைப்ரேஷன் இருக்கும். அதனால் டபுள் லைட் ஃபரிஸ்தாக்களாக அவர்கள் ஆகிறார்கள். ஃபரிஷ்தாக்களின் பாதங்கள் பூமியில் படாது என்று இதற்காகத்தான் கூறப்பட்டிருக்கிறது. ஃபரிஷ்தா என்றாலே புத்தி என்கின்ற பாதம் பாதமானது பூமியில் இருக்காது, தேக உணர்வில் இருக்காது, பழைய உலகில் எந்த பற்றுதலும் இருக்காது. நன்றி பாபா. ஓம் சாந்தி.